வணக்கம் நண்பர்களே, இது தமிழ் நண்பன் ஷார்ட்கட் சேனல். இப்போ நான் பார்க்க போகிறது municipality administration and water supply board, அதிலேருந்து முக்கியமான தகவல் தான். ஸோ எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்றது எப்படி இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும், எதை படிக்கணும், எக்ஸாம் பேட்டர்னில் எவ்வளோ மார்க் வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்ற தகவல்களை பார்த்துருவோம். ஏன்னா நிறைய நண்பர்கள் இதை வந்து தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நம்ம வந்து தமிழுக்கு ஃபோக்கஸ் பண்ணுமா, ஜென்ரல் ஸ்டடீஸ் ஃபோக்கஸ் பண்ணுமா அப்படின்ற மாதிரியான தகவல் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ அப்படின்றது. ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் அண்ட் டிப்ளமோ ஸ்டாண்டர்டுன்னு ரெண்டு விதமான ஸ்டாண்டர்ட் அப்படின்றது இருக்குது. நீங்கள் வந்து டிகிரி படிச்சிருக்கீங்கன்னா டிகிரி போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, டிப்ளமோ படிச்சிருக்கீங்கன்னா டிப்ளமோ போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் டிகிரி இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்க, டிகிரி முடிச்சிருக்கேன், மற்றபடி வேறு எதுவும் டிகிரி படிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து 300 மதிப்பெண்கள், அதாவது அந்த டிகிரி ஸ்டாண்டர்ட்லேருந்து 300 மதிப்பெண்களுக்கு கேள்விகள் அப்படின்றது இருக்கும். ஸோ 300ல் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 153 SC, ST, MBC, DNC, BC எல்லாருமே வந்து 153 மதிப்பெண்கள் எடுத்தால் மினிமம் குவாலிஃபிகேஷன் அப்படின்றது. அதர்ஸ் வந்து 204 மதிப்பெண்கள் அப்படின்றது எடுக்கணும், மதிப்பெண்களாக சொல்கிறேன், ஓகேங்களா. ஸோ இதுதான் வந்து எக்ஸாம் பேட்டர்ன். இது வந்து ஃபஸ்ட்டு இந்த 300 மார்க்குமே வந்து உங்களுக்கு ஸ்கோரிங்கில் தான் வரும். ஸ்கோரிங் மீன்ஸ் கால்குலேட் பண்ணி கட் ஆஃப் மார்க்கில் போடுவாங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு. செகண்ட் ஒன்று, செகண்ட் பேப்பர்னு ஒன்று கொடுப்பாங்க. செகண்ட் பேப்பரில் ரெண்டு இருக்குது. ரெண்டுனா ஒன்று வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அதில் வந்து 150 மதிப்பெண்கள். இந்த 150 அப்படின்றது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்துடும். ஸோ இந்த 150 மதிப்பெண்களை ஸ்கோரிங்கில் வைக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் தேர்வு எழுதணும். ஸோ அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. அந்த தேர்வில் எவ்வளோ மதிப்பெண்கள் வாங்கணும் அப்படின்னா 40% மதிப்பெண்கள், 40%னா 60 மதிப்பெண்கள் நீங்கள் வந்து வாங்கியிருக்கணும். இதுதான் வந்து ப்ரொசீஜர். இதை வந்து கால்குலேஷன் பண்ண மாட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே பார்ட் பி ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்குது. மேலே ஒரு 300 மார்க், இங்கே ஒரு 150 மார்க். இது ரெண்டையும் கால்குலேஷன் அப்படின்றது பண்ணுவாங்க. ஜென்ரல் ஸ்டடீஸில் நீங்கள் வந்து உங்கள் என்ன ஸ்கோர் வாங்குறீங்களோ அது வந்து கட் ஆஃப் மார்க்கில் வரும். ஸோ இது ஒரு விஷயம். இது வந்து ரெண்டு மெத்தடு. அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மட்டும்தான், தமிழுக்கு ஸ்கோரிங் மார்க் கிடையாது. அப்போ அங்கே மேலே ஒரு 300, கீழே ஒரு 150, மொத்தம் 450 மதிப்பெண்கள் அப்படின்றது ஸ்கோரிங்கில் வந்துடும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூலேருந்து 60 மதிப்பெண்கள். ஸோ மொத்தமாக ஆல்ரெடி 450 பார்த்தாச்சு, ப்ளஸ் ஒரு 60 இங்கே கொடுத்துருக்காங்களா 510. இந்த 510 மதிப்பெண்கள் தான் உங்களுக்கு கட் ஆஃபில் ஸ்கோரிங்கில் வரக்கூடிய மதிப்பெண்கள் அப்படின்றது. ஆனால் நீங்கள் தேர்வாக எழுதுகிறப்போ இன்டர்வியூ இல்லாமல் தேர்வு எழுதுறது வந்து 600 மதிப்பெண்களுக்கு தேர்வு எழுதுவீங்க. அதில் 450 மதிப்பெண்கள் தான் ஸ்கோரிங்கில் வரும், ஓகேங்களா. இதுதான் அந்த செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்றது. ஸோ இதை தவிர வேறு எதுவும் இல்லை, ஓகேங்களா.
டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு இது சேம், டிப்ளமோ ஸ்டாண்டர்டுக்கும் அதே தான். டிப்ளமோனா நீங்கள் என்ன இது படிச்சிருந்தாலும் சரி, டிகிரினாலும் இன்ஜினியரிங் மட்டும் கிடையாது, மற்ற எந்த டிகிரி எனி டிகிரி படிச்சுட்டு இந்த சானிடைசர் அந்த ஒர்க்குக்கும் அப்ளை பண்ணியிருப்பீங்கல்ல, அதுக்கும் எல்லாத்துக்குமே சேம் ப்ரொசீஜர் தான். சேம் மெத்தட் டிப்ளமோக்கும் அதே தான். ஸோ ஸ்கோரிங் மார்க்கில் வராது தமிழ், மீதி எல்லாமே வந்து ஸ்கோரிங்கில் வரும். 510 அப்படின்றது உங்களோட ஹை ஸ்கோரிங் மார்க். ஸோ இதில் இருந்து தான் அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. இதில் இருந்து தான் கட் ஆஃப் மார்க் அப்படின்றதும் கொடுப்பாங்க. நீங்கள் தமிழில் நான் 60 மார்க் வாங்கி ஆகணும், அதுதான் ப்ரொசீஜர். 60 வாங்காமல் நீங்கள் இந்த இதில் வந்து ஜென்ரல் சயின்ஸ்லேயோ உங்களோட சப்ஜெக்ட் பேப்பர்லேயோ 100க்கு 100, அதாவது 300க்கு 300 வாங்கினாலும் நீங்கள் ஃபெயில் தான். தமிழ் எலிஜிபிலிட்டியில் பாஸாக இருக்கணும். ஸோ பாஸ் ஆகிற அளவுக்கு இப்போ நீங்கள் படித்தா போதும். ரொம்ப டிஃபிகல்ட்டாக எஃபோர்ட் எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணுறோம், உங்களுடைய சப்ஜெக்ட் பேப்பருக்கும் சேர்த்து தான். So subject paper plus general science, general Tamil எல்லாமே வந்துடும். டோட்டலாக இப்போ 600 கொஷினுக்கு எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா 600 கொஷினுமே கவர் ஆகிற மாதிரி தான் மெட்டீரியல் அப்படின்றத ரெடி பண்ணியிருக்கோம். தேவை அப்படின்ற நம்பர்கள் 9500961475 அப்படின்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணாலும் ஓகே, அல்லது கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு வாங்கினாலும் ஓகே. மெட்டீரியல்ஸ் அப்படின்றது பெய்டு மெட்டீரியல்ஸ் தான். உங்களுக்கு இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.